ஒரு ஹரர் மூவி பேய் படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக செங்கல்பட்டுல தான் ஷூட்டு பண்ணோம். அதுக்கு வந்து பகவதி பாலா சார் தான் ஃபுல் கேமராமேனு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக கார்த்தி பண்ணார். அப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் உள்ளே வந்த டீம், நடிக்க வந்தவங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தவங்க, இவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து என்னை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ரூம்குள்ள ஒரு முப்பது பேர் இருப்பாங்க, முப்பது பேர் என்னை லாக் பண்ணிட்டு அந்த டைம்ல வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ணலான்றது புரியல எனக்கு. நானே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் முடிச்சேன் அந்த படம். இருபது நிமிஷம் முக்கால் மணி நேரம் முடிச்சாச்சு அந்த படம். அப்ப பகவதி பாலா சார் தான் கேமராமேன். அன்னைக்கு ரெண்டு நாள் அந்த ரூம் விட்டு வெளியில வர முடியல, இந்த லாட்ஜில இருந்து வெளில வர முடியல, லாக் ஆயிடுச்சு. எதுவுமே இல்லை, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ல வந்து லாக் ஆயிட்டோம். அப்போ பகவதி பாலா சார் தான் வந்து கூட இருந்து அந்த ரெண்டு நாள் கூட இருந்து அந்த நபர்கள்கிட்ட இருந்து என்னை தப்பிச்சு ஒரே ஒரு சின்ன கீறல் இல்லாம, ஏன்னா எல்லாரும் கத்தியோட இருந்தாங்க அந்த ரூம்ல, சின்ன ஒரு கீறல் கூட இல்லாம என்னை வெளியில கொண்டு வந்தார் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர், என்னோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி. நான் பாண்டிச்சேரியில போயிட்டு வீட்டுக்கு கூட போகல. அப்போ ஒரு ரெண்டு மாசம் என்னோட நண்பரோட ரூம்ல தங்கியிருந்தேன் நான். அப்ப தங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கான்டாக்ட் பேசும்போது பேசுறது யாரும் பாத்தீங்கன்னா, ஒண்ணு பகவதி பாலா சார் கால் பண்ணி பேசுவாரு, அப்படி இல்லைன்னா என்ன லாக் பண்ற முப்பது பேர் மிரட்டதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா குமார் என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஆதரவா பேசுறது யாருன்னா பகவதி பாலா சாரும் குமார், அவங்கள்ட்ட பேசிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன பண்றது தெரியல, இந்த சினிமா வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்தாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வேணாம்னு ஒதுங்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பகவதி பாலா சார் கூப்பிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏன்னா இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, சினிமானாலே இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் நீங்க வந்து பதினஞ்சு படம் பண்ணியிருக்கேன், நீங்க ரெண்டாவது படத்துக்கே இப்படி வந்து பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு பேசினாரு. அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டு விழுப்புரம் போய் ஆஃபீஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஆடிஷன் எடுத்து நான் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். அதுக்கு அதுக்கப்புறம் பகவதி சாலா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணி பண்ணாரு. அவர் சொன்ன இந்த மாதிரி ஸ்டோரி இருக்கு சொன்னேன், இந்த ஹீரோ பண்ணுங்க அப்படின்னேன். அப்போ இன்னைக்கு இந்த படத்தோட இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவரோட ஒத்துழைப்பு தான். இது என்னோட ஒத்துழைப்பு மட்டும் கிடையாது. அடுத்தது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நடுவுல வந்து இந்த படத்துக்கு எனக்கு வந்து ப்ரொடியூசர் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு நடிக்க வந்த கண்ணன் சார் இந்த மாதிரி என்ன ஏன் சார் அப்படின்னாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே நானே இந்த படத்தை வந்து உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நான் கண்டினியூ பண்றேன், எந்த காரணத்தோடும் படம் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த ரெண்டு பேரும் தான் உதவி பண்ணி இந்த இடத்துக்கு நிக்க வச்சிருக்காங்க.
அதனால இந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் அது இல்லாம இந்த படத்துல வந்த புதுசா வந்த நடிகர்கள் அனைவருமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதான் நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, ஏன்னா அப்பதான் ஏதாவது பணம் கிடைக்கும், ஏதாவது ஒரு பணம் கொடுப்பாரு ப்ரொடியூசர், அப்ப அதான் டக்குன்னு உடனே சொல்லுவோம். ஆனா உடனே வந்துருவாங்க, யாரும் என்ன வரமாட்டேன்லாம் சொல்லல. இந்த படத்துல எனக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு சீனுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்தா நான் பண்ணியிருக்கோம். யாரையும் நாங்க வந்து இவங்களுக்கு பண்ணல அப்படின்லாம் பண்ணல, எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்ல வந்து இது வந்து கூட எனக்கு அதிசயமா தான் தெரியுது, உண்மையா பொய்யா எனக்கு டவுட்டா இருக்கு எனக்கு. ஏன்னா இது மூணாவது படம், ரெண்டு படம் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலா நான் ஃபெயில்ட் ஆனவன் தான், சக்சஸ் மேன் கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த படம் இடம் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த படம் எப்படியா இருந்தாலும் உயிரை கூட ரிலீஸ் பண்ணிடுவோம் நாங்கெல்லாம் சேர்ந்து. ஏன்னா என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்க இப்ப வந்து எங்க கூட வந்து ஒர்க் பண்ணி முருகன், பாண்டி முருகன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாரு. சார் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, அவரு தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாமே செஞ்சு கொடுவார். இந்த நிமிஷம் கூட இன்னைக்கு டீ வரைக்கும் வாங்கி பண்ணி எனக்கு கொடுத்தது முருகன் சாரும் ஜானகிராமன், ராஜன், இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு திடீர்னு எனக்கு கஷ்டம் இருக்கு சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா டக்குனு உடனே சார் இருந்தா உங்களுக்கு ஆயிரம் அமுச்சு விடுறேன், நீங்க கஷ்டப்படுறீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த படம் எங்களால முடிஞ்ச வரைக்கும், நாங்க புதுசு, அதாவது நான் புதுசு, மத்தவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பெரிய டெக்னீஷியனு, நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சினிமா துறையில இந்த படம் எனக்கு புதுசு, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதனால இந்த படத்தை வந்து நல்லபடியா தியேட்டர்ல பார்த்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் வேண்டி விரும்புகிறேன். இந்த மேடையில வாய்ப்பு அனைத்த இந்த தயாரிப்பாளர் பகவதி பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you. Thank you.